அஜித் பாபா இதுல இன்ட்ரெஸ்ட் ஆனவர்னால போட்டிக்காக தான் இவர் கோயில் கட்டினாரோ vijay. vijay உண்மையிலேயே அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா, வர தேர்தலில் நிப்பாரா மாட்டாரா அப்படின்னு நிச்சயமா அவரு ஒரு விஷயத்த பாதுகாப்பா பார்த்துக்க கூட ஆளுங்க கரெக்டா உண்மையா இல்லை. THIRAI MOZHI நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் தமிழக வெற்றி கழக தலைவர் thalapathy vijay அவர்களை பற்றி தான் பேச போறோம். மிகப்பெரிய கலைஞன், திடுதிப்புன்னு அவர் இண்டஸ்ட்ரி விட்டு ஒதுங்கி நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், அரசியலுக்கு வர போறேன், மக்களுக்கு சேவை செய்ய போறேன்னு போனது பெரிய நஷ்டம் இண்டஸ்ட்ரிக்கு தான். ஒவ்வொரு ரசிகனுக்கும் பெரிய நஷ்டம் அது. ரசிகர்கள் வந்து அவர் அரசியலுக்கு வந்தா நமக்கு பொறுப்பும் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மனநிலை இருந்தாலும், ஆனா அவரை அப்படி ரசிச்சு பார்த்த ரசிகனுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சி, ஏமாற்றம் தான். அந்த சூழ்நிலை இருக்காங்க. இனி vijay ஏதாவது ஒரு வகையில் எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பரபரப்பா பேசப்படுறாரோ அதே மாதிரி இன்னைக்கு vijay பேசப்பட்டிருக்காரு. அவர் என்ன பண்ணாலும் அது ஒரு செய்தி மீடியாவுக்கு. ஏ இங்க வந்தாருனாலும் பேச்சு, அங்க போனாலும் ஒரு செய்தி. அவர் மேல பெரிய பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க, அவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவர் இப்போ திடீர்னு ஒரு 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 விஷயம் ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா அவர் எல்லாருக்குமே தெரியும் அவர் ஒரு கிறிஸ்தவர்னு. ஜோசப் vijay தான் அவர் பேரு. அம்மா வந்து இந்து, அப்பா கிறிஸ்டின். ஆனா இவரு அப்பா கிறிஸ்டின் போது இவர் கிறிஸ்டின் தானே இவர். ஆனாலும் எல்லா சாமி கும்பிடக்கூடிய ஆள் தான். திடீர்னு இப்போ பாபா கோயில் கட்டி கொடுத்துருக்காரு. அது பெரிய இண்டஸ்ட்ரி ஃபுல்லா. என்ன திடீர்னு கோயில் கட்டினாரு, என்ன காரணம்? அரசியலுக்கு வர்றதா இல்லையா? ஒருவேளை இந்துக்கள்லாம் ஓட்டு போடுவாங்கன்றதால பண்றாரா? அப்படி இப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கான பதிலை அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்க. இல்லை, நான் முன்னாடியே ஆசைப்பட்டேன், அப்படி ஒரு கோயிலை கட்டி கொடுறா அப்படின்னு நான் கேட்டேன், அதுக்காக தான் அவன் கட்டியிருக்கானே தவிர வேற எந்த எதிர்பார்ப்புலையோ அதுக்கு எந்த நோக்கத்தாலையும் அவன் இதை கட்டலைன்னு அந்த அம்மா வந்து சொல்லிடுச்சு. ஆனாலும் விடலை, இல்லை வேற ஏதோ நோக்கம் இருக்கு, ஏதோ காரணம் இருக்கும் அப்படின்னு எல்லாம் மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி அவ இவர் என்னொன்னு சொல்றாங்க, அஜித் இருக்கார்ல, அவர் வந்து பாபா டெவோட்டி தான் அவர். அவர் வந்து இவர் நம்ம ஏஎம் ரத்னம் ரொம்ப கஷ்டத்துல மாட்டினாரு, கடனை சிக்கிக்கிட்டார், என்ன பண்றது தெரியல. அப்போ வந்து ஒரு பாபா சிலையை வச்சு அவரு சாமி கும்பிட்டு இருந்தார். அவங்க அவங்க ஆபீஸ்ல கும்பிட்டுட்டு இருந்தார். பார்த்தா திடீர்னு ஒரு நாள் அஜித் கூப்பிடுறாரு. ஏன்னா இவர் அவரோட பக்தர் தான். யாரு? அஜித் அவரோட பக்தர் தான். திடீர்னு ஃபோன் பண்ணி ஏஎம் ரத்னக்கிட்ட பேசுறாரு, நான் உங்களுக்கு ஒரு காட்சி தரேன், படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே அவருக்கு பயங்கர ஷாக். இப்போதான் நம்ம பாபா சிலை வச்சு கும்பிட்டு அதுக்குள்ள அவரும் பாபா வந்து பக்தன்றதுனால தான் நம்மளை பாபா தான் இந்த இது ஏற்பாடு பண்றாருன்னு உடனே அஜித்தை போய் பார்க்குறாரு. அஜித்தும் வராரு. வந்து பார்த்தா அந்த சிலையை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு ஆச்சரியம், நீங்க பாபா தான் கும்பிட்றீங்களா? ஆமாங்க, இப்போ நான் கும்பிட்டேன், அதான் நீங்களே வந்துட்டீங்க அப்படின்னு அப்படின்னு இவர் சந்தோஷமா சொல்றாரு. அப்படி அஜித் பாபா இதுல இன்ட்ரெஸ்ட் ஆனவர்னால போட்டிக்காக தான் இவர் கோயில் கட்டினாரோ vijay அப்படின்ற மாதிரி இவங்க அவங்க சைட்ல இருந்து ரசிகர். எங்கால் தான் என் முதல்ல பாபா டெவோட்டி ஆனாரு, ஆனா உங்கால் பாரு இப்ப கோயில்லாம் கட்டுறாருன்னா அவரு எங்கால தான் அவர் ஃபாலோ பண்றாரு அப்படின்னு அவரு அவங்க ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. இது ஒரு ஒரு இது கதை போயிட்டு இருக்கு. இப்ப அரசியல்ல இப்ப என்ன குழப்பம்னா இன்னொரு ரூமர் ஒண்ணு கிளம்பி வருது. vijay உண்மையிலேயே அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா, வர தேர்தலில் நிப்பாரா மாட்டாரா அப்படின்னு. நிச்சயமா அவரு ஆரம்பிப்பாரு, ஆனா பின்னாடி பேக் அடிச்சிடுவாரு. கண்டிப்பா அரசியல் உள்ள வரமாட்டாரு, அதுல இருந்து அவர் எஸ்கேப் ஆயிடுவாரு. ஏன்னா அவருக்கு இங்க நடக்கிற சில விஷயங்கள், அவர் சுத்தி இருக்கிறவங்க எதுவுமே உண்மையா இல்லைன்ற மாதிரி அவருக்கு ஒரு சின்ன இது இருக்கு. ஒரு ஒரு விஷயத்த பாதுகாப்பா பார்த்துக்க கூட ஆளுங்க கரெக்டா உண்மையா இல்லை, அதுக்கான தோதான ஆளுங்க கிடையாது. ஒரு மெம்பர்ஷிப்பு அந்த ஃபார்மை கூட கரெக்டா பார்த்துக்க தெரியல. திடீர்னு அந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து அது வெளியே போய் அதில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் மெம்பர் ஆயிருக்காங்க. ஆனா இவங்க ஆக்கலை, அந்த ஜெராக்ஸ் பேப்பர் மூலியமா எல்லாரும் ஆளுக்கு ஆள் இது பண்ணி அதில் ஆயிருக்காங்க. ஒரு சின்ன ஒரு ஃபார்மை கூட கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி பார்க்க முடியாத இவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இந்த மாதிரி அரசியல் விஷயத்த விஜய்க்கு முதல் முதல்ல அந்த ஆசையை உண்டு பண்ணவர் அவங்க அப்பா. அவர் தான் இவர் அரசியலுக்கு வரணும், இவர் சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு. அவருக்கு சொல்லி கொடுத்தவர் அவர் தான். ஆனா திடீர்னு ஏன் அப்பாவை வெளியேற்றினாரு அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கு. ஆனா அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க, பிரிஞ்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன ரூமர்னா அது உண்மை இல்லை, அவங்களா பேசிதான் அது மாதிரி நடந்துக்கிட்டாங்க. என்னன்னா இப்போ இவரா அரசியலுக்கு வராரு, அதுக்கேற்ற ஆள் வெளி ஆளுங்கெல்லாம் போடுறாரு, செயலாளர், பொருளாளர், இப்படி கட்சிக்கார நிர்வாகிகள் எல்லாமே அவர் போடுறாரு. அது உள்ள அப்பா வேணாம், நாளைக்கு அப்பா மேல எந்த தப்பும் இதுவும் வந்துடக்கூடாது, நாளைக்கு நம்ம அரசியல் சூழ்நிலை முன்ன பின்ன இருந்தாலும் அப்பா பாதிக்கப்பட்டுறக்கூடாது, அப்பா மேல யாரும் குற்றச்சாட்டு வச்சிடக்கூடாது, நாளைக்கு நம்ம நேரடியா முழுமையா இறங்கினாலும் சரி இறங்காம போயிட்டாலும் சரி அது நம்மளோட போகணும் அந்த பிரச்சனை, அது நாளைக்கு அப்பா பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் அப்பா அவராக ஒதுங்கின மாதிரி சண்டை போட்டுக்கிட்ட மாதிரி, அவருடைய பொறுப்புலேருந்து அவரை நீக்கின மாதிரி, அதே மாதிரி அந்த vijay மக்கள் இயக்கத்திலேருந்து அவரை ஒதுக்குன மாதிரிலாம் ஒரு ஒரு செட்டப் பண்ணி தான் அப்படி பண்ணாங்கன்றத அவங்க கூட இருக்கிற ஆளுங்களே சொல்றாங்க.
விஜயை சுத்தி இருக்கக்கூடிய அவங்களுடைய அவங்க நம் நம்பகத்தன்மையான ஆளுங்களே இதுதான் வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, அவங்களுக்குள்ள நல்ல நட்பு இருக்கு, அவர் வராரு போறாரு, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, நல்லா தான் இருக்காங்க, ஒன்றா தான் இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவங்களாம் அவங்களுக்குள்ள விரோதம் இல்லை. ஆனா வெளியே இருந்து அவர் பேசிட்டு தான் இருக்காரு. என்ன பண்ணணும், யாரை சந்திக்கணும், என்ன செய்யணும்னு அவர் சொல்றாரு. நேரடியா அவர் உள்ள இறங்க வேணான்னு சொல்லி vijay சொல்லிட்டாரு. புஷி ஆனந்த் வந்து இவருடைய ரசிகர். அவர் இவருடைய படங்கள்லாம் அப்படி உயிரை கொடுத்து போய் பார்ப்பாரு. அங்கேயே அவர் நிறைய ரசிகர் மன்றத்துக்கெல்லாம் பொறுப்புல இருக்கிறவர் அவர். அவர் அவரை பற்றியெல்லாம் கரெக்டாக விசாரிச்சு அவரை வர வச்சு vijay பேசி அவர்கிட்ட நிர்வாகத்தை கொடுத்து நீங்க பாருங்க, அப்பா வேணாம், நாளைக்கு அப்பாவுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, எல்லா பொறுப்பும் நீங்க பார்த்துக்குங்க, ஆஹ் தலைவராக நான் இருக்கேன், மீதியெல்லாம் நீங்க பார்த்துங்க, மீதி நிர்வாகிகள்லாம் யார் யார் கரெக்டாக ஒருத்தானவங்கள பார்த்து போடுங்க அப்படின்னு அவரை கொண்டு வந்தார். இப்படிதான் பல ஊர்ல அது ஒரு மாநாடு நடத்துறதா ஒரு ஐடியா வந்தது, இந்த கட்சியோட மாநாடு நடத்தணும்னு. அந்த மாநாடு என்ன ஆச்சு அப்படின்னா, மாவட்ட செயலாளர் நியமிச்சாங்கல்ல, அவ்வளவு பெரிய ஒருத்தான ஆளுங்களாவும் இல்லை. ஒரு மாநாடு நடத்துற அளவுக்கு அவங்க பெரிய ஆளுங்களை போட்டாங்களே தவிர பேக்ரவுண்டு உள்ளவனா வசதியானவனா, ஏன்னா ஒரு மாநாடு நடத்துறதுன்னா அவனுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கணும், ஆஹ் அவன் தான் நடத்த முடியும், மாவட்ட செயலாளர் பொறுப்பில் தான் நடத்த முடியும். அது இல்லாதவங்க நிறைய பேரை அவங்க மாவட்ட செயலாளராக போட்டதால இவன் மாநாடு நடத்த முடியாம அதுவும் நின்றுடுச்சு, அவங்க அவங்களால நடத்த முடியல. இப்படி இப்போ இவங்களுடைய ஸ்டெப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சறுக்கிட்டே இருக்கு. உண்மையிலேயே இவர் வருவாரா மாட்டாரா அந்த குழப்பம் இருக்கு. இவங்க ஒரு முழுமையா கரெக்டா அரசியல் புரிஞ்சு தெளிஞ்சு தான் அரசியலுக்கு வர்றாரா, எதுக்காக இவ்வளவு அவசர அவசரமா அரசியலுக்கு வர்றாருங்கிறது தெரியல, என்ன காரணத்துக்காகனு தெரியல. இப்போ எதுவும் நிக்கிற மாதிரி இல்லை. நாங்கள் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நாங்கள் நிற்போம், ஆனா அதுக்கு முன்னாடி நாங்கள் ரெடி ஆவோம் அப்படின்னு சொல்லி பரபரப்பா அங்கங்க போய் ஷூட்டிங்ல அவங்க ரசிகர்கள் வர்றவங்க எல்லாம் போய் சந்திச்சாரு. ஆனாலும் முதல்ல விட vijay மாறி இருக்காரு. என்னன்னா ரசிகர்லாம் முதல்ல அவ்வளோ கிட்ட சேர்க்க மாட்டாரு, அவங்க வரமாட்டாங்க, அந்த அளவுக்கு நெருக்கமாக மாட்டார். ஆனா இப்போ எங்க எந்த ஷூட்டிங்காக இருந்தாலும் அங்கே வர சொல்றாரு, அவங்க சந்திக்கிறாரு, பார்க்குறாரு, அவங்ககிட்ட பேசுறாரு. நீங்க எந்த ஊரு, எப்படி இருக்கீங்க, அந்த அங்க நிலவரம் எப்படி இருக்கு, நம்ம கட்சிக்கு வரவேற்பு இருக்கு, அதெல்லாம் அவங்களோட கலந்து பேசுறாரு. ரசிகர் அவரை தேடி ஓடி வராங்க. ஏன்னா ரொம்ப அன்பா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த ஒரு சூழ்நிலை. அதெல்லாம் அழகா பண்றாரு. உண்மையிலே அவங்கள அட்ராக்ட் பண்றதெல்லாம் அழகா பண்றாரு. இதை வந்து எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதே மாதிரிதான் அவருடைய ஷூட்டிங்லாம் ரசிகர்லாம் வர வைப்பார், அவங்களாம் சந்திப்பார், அவங்கள்ட்டலாம் கலந்து பேசுவார். என்ன எப்படி இருக்கு, இப்ப நம்ம இவ என்ன பிடிக்கும் எல்லாருக்கும், அது வேற. நாளைக்கு நான் அரசியலுக்கு வந்தாலோ கட்சி ஆரம்பிச்சாலோ அங்கீகரிப்பாங்களா, நம்மளுக்கு பிடிக்குமா, இவ அங்க சூழ்நிலை என்ன, அதெல்லாம் சொல்லுங்கலாம் கேட்பார். அதே பா பாணியை தான் vijay இப்ப கடைபிடிச்சி எல்லாரையும் கேட்டுட்டு இருக்காரு.
உண்மையிலேயே அது நல்ல ஐடியா தான். அதெல்லாம் கலந்து பேசுறது கொள்றது எல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி எல்லாரோடுமே எல்லா கலைஞர்களோடும் இப்போ ரஜினியோட ஒரு மோதல் மாதிரி போச்சு. ரஜினியா அவரா யார் சூப்பர் ஸ்டார்லாம் வார்த்தைங்க வந்து அதுக்கு இவர் பதில் சொல்லாமலே இருந்து கடைசியில் அவர் மாத்திக்கிட்டாரு. அதே மாதிரி ரஜினியும் அதை சொல்லி உண்மையை சொல்லிட்டாரு. இல்லை அவரு எனக்கு போட்டியும் கிடையாது, நான் அவரை போட்டியா நினச்சேன்னா அது எனக்கு ஒரு மரியாதை கிடையாது, அவர் என்னை போட்டியா நினைச்சாலும் அவருக்கு மரியாதை கிடையாது. அவங்க அப்பா சின்ன வயசுலேயே கூட்டின்னு வந்து அறிமுகப்படுத்தி என் பையன் சினிமாவில் நடிக்க ஆசைப்படுறான்னு என்கிட்ட சொல்லும்போது, ஐயோ நல்லா வரணும்பா, நல்லா நடிக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி அமிச்சேன். அப்படி ஒரு பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படி எனக்கு போட்டியாக வர முடியும்? எல்லாம் தப்பாவே மீடியா வந்து எங்களுக்குள்ள ஒரு மோதலை உருவாக்கிட்டாங்கன்னு அதை ஆஃப் பண்ணார். அது உண்மையிலேயே அதே தான் விஜயம் அதை அதை பேசி அதை ஆஃப் பண்ணார். உண்மை அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்திருக்கு. இன்னைக்கு பேசிக்கிறாங்க. ரஜினி சார்கிட்ட அவர் ஃபோன் பண்ணி பேசுறாரு, கமல்ஹாசன் கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறாரு. அரசியலுக்கு வான்னு நான் தான் சொன்னேன்னு கமல்ஹாசனே சொல்றாரு. இப்படி எல்லா சைட்லுமே vijay அங்கீகாரத்தை வாங்கியிருக்காரு. எல்லார்ட்டையும் நல்லா பழகுறாரு, நல்லா பேசுறாரு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு சொல்லியிருக்காரு. அதில் கண்டிப்பாக நான் அரசியலுக்கு வந்துடுவேன், மக்களுக்கான சேவையை நான் செய்வேன், கண்டிப்பாக வெற்றி பெறுவோன்ற நம்பிக்கையோடு அவங்க இருக்காங்க. இது நமக்கு என்னன்னா எப்பவுமே ஒரே மாதிரி திமுக அதிமுக திமுக அதிமுக வேற கட்சி இல்லை. இப்போ காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ மாற்று கட்சி அங்கே இல்லை, பெரிய அங்கீகாரத்தை வாங்கலை, மக்களுக்கும் பிடிக்கல, யாரும் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஓட்டும் போட மாட்டாங்க. ரெண்டு கட்சியும் மாறி மாறி வர்றதால ஒருவேளை மக்கள் மனநிலை மாற்று ஒரு மாற்று உருவாக்கணும் அப்படின்னு ஒரு மனநிலை வந்தா மாற்றா ஏன் இவர் ஏத்துக்க மாட்டாங்க? இவர் கரெக்டா காலகட்டம் பார்த்து சூழ்நிலை பார்த்து தான் அவர் வராரு அப்படிங்கிறது தான் அரசியல் ஆலோசகர்லாம் சொல்றாங்க. அவர் வந்திருக்காரு, கண்டிப்பா அவரை ஒத்துக்குவாங்க, அவர் அங்கீகரிப்பாங்க, அரசியலில் அவர் கண்டிப்பா பெரிய வெற்றி பெறுவார் அப்படின்லாம் சொல்றாங்க. அது இல்லாம அதுக்கு முன்னாடி அவர் மேல எந்த விமர்சனம் வச்சாலும் நடிகை, ஏன்னா நடிகை மேல என்ன வேணா விமர்சனம் வைக்கலாம், சினிமால ஆயிரம் நடக்கும், அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு அரசியல் தலைவர் ஆனதுக்கு அப்புறம், ஒரு கட்சிக்காரர் ஆனதுக்கு அப்புறம் வருங்கால சிஎம்னு இன்னைக்கு மக்களும் ரசிகர்களும் இன்னைக்கு போற்றி புகழற இந்த காலகட்டத்துல அவர் மேல ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஃபேமிலி விஷயம் வரைக்கும் என்னன்னா எல்லா நடிகர் நெருங்கி நடிச்சாலே சொல்லிடுவாங்கல்ல, அவங்களோட தொடர்பு இருக்கு, இவரு இவங்களோட தொடர்பு இருக்கு, அந்த நடிகையோட பழக்கம் இருக்கு, இந்த நடிகையோட பழக்கம் அப்படின்னு. அது ரூமரா இருந்தா கூட அது பெருசா அதுக்கு கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சு அது பெருசா டெவலப் பண்ணிடுவாங்க மீடியா. அதை பண்ணி இன்னைக்கு அவருக்கும் அவங்க மனைவிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அவங்க பிரிஞ்சிருக்காங்க, இவங்க பிரிஞ்சிருக்காங்க, அது காரணம் அந்த நடிகைகள் தான், இவரு அந்த நடிகைகளோட தொடர்பா இருக்காரு, இவங்களோட சரியா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு சில நடிகைகள் குறிப்பிட்டு பேரு சொல்லியே சொல்றாங்க, இவர் அவங்களோட தொடர்பு இருக்காருலாம் சொல்றாங்க. இப்படி அதை வச்சு மீடியா பெருசா அதை பூதாகரமா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வராம இனிமே பார்த்துக்கணும். இது சினிமான்னா பரவாயில்ல, இது இப்போ வந்துட்டு இருந்தாக்கா அரசியல் தலைவர் ஆகும்போது மக்கள் மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க, நமக்காக வந்து எல்லாமே அவர் செய்வார், நம்ம பிரச்சனை தீர்ப்பார் நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா நீங்க வேற ஒரு கவனத்துல இருக்கீங்க, வேற ஒரு சிந்தனையில இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதுன்னா மக்கள் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, எப்படி ஒத்துக்குவாங்க? அதனால நீங்க தயவு செஞ்சு இந்த பிரச்சனை வராம இதெல்லாம் நீங்க இதெல்லாம் ஒதுக்கி வைக்கணும், இதெல்லாம் வரக்கூடாது, நான் அந்த விஷயத்துக்கே போகக்கூடாது. அப்படி ஒரு பிரச்சனையே எழாம பார்த்துக்குங்க. பார்த்து அரசியலுக்கு வந்துட்டுனா முழுக்க முழுக்க அரசியலே கவனமா இருங்க. இந்த அரசியல வர்றீங்கன்னா இதுல நிச்சயமா ஜெயிச்சிட்டீங்க, வெற்றி பெற்றீங்கன்னா அவ்வளவுதான். அதோட நீங்க அரசியல் தலைவர் தான், அரசியலோட நின்னுடணும். மக்களுக்கான சேவை தான் உங்க கவனமா இருக்கணும். மறுபடியும் சினிமாவுக்கு வர்றதோ மறுபடியும் வேற மாதிரி கவனத்துக்கு போறதோ வச்சுக்கூடாது. அப்படி இருந்தா நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கு, பெரிய அங்கீகாரம் இருக்கு, அதுக்கான வாய்ப்பு. ஏன்னா மக்களோட மனநிலை இன்னைக்கு ஒரு மாற்று வேணும்ன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. அந்த மாற்றான தலைவரா ஏன் நீங்க இருக்கக்கூடாது? அதுக்கு நீங்க தயாராகணும், அதுல வெற்றி பெறணும். அது உண்மையிலேயே நாங்க வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேற ஒரு நடிகரோட செய்தியோடு உங்க சந்திக்கிறோம்.